லாட்டரி லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களில் நானும் ஒருவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நாம் காண இருப்பது ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நானூற்றி ஒன்றுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆல் போர்டு அஞ்சு ஆறு, ஆல் போர்டு ஆறு பாஸ், ரிசல்ட் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதற்கடுத்து நாம் காண இருப்பது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எண்பத்தி மூணு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு எட்டு ஏழு, ஏபிசி நானூற்றி அறுபத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி ஏழு, ஏபிஏசி பிசி எண்பத்தேழு நாற்பத்தேழு, ஏசி பிசி எண்பத்தி நாலு எழுபத்தி எட்டு. அன்பர்களே, ஒரு தகவல். இரண்டு நாட்கள் முறையான பேட்டர்ன், அதாவது நம்பர் கலந்து வந்துள்ளது முறையான பேட்டர்ன். ஏழு, அதாவது ஏழு ரெண்டு நாளை ஆல் போர்டு எட்டு ஸ்ட்ராங்காக உள்ளது. அதாவது பேட்டர்ன், முறையான பேட்டர்ன் படி நாளை எட்டுடன் தான் மற்ற நம்பர்கள் கலந்து வர வேண்டும். அப்படி வந்தால்தான் பேட்டர்ன் மறுபடியும் கரெக்டாக வரும் என்று நான் நினைக்கின்றேன். நாளை எட்டு இதனுடன் இணைந்து ஏதாவது இரண்டு நம்பர்கள் மாறி வந்தால் பேட்டர்ன் கரெக்டாக வருகிறது என்று அர்த்தம். இதைவிட முக்கியமாக கவனமாக கேளுங்கள். இந்த டபுள்ஸ் வராமல் மொத்தம் பத்து நாட்கள் வர வேண்டும். அதாவது ஒரு பத்து சுற்றுகள் கலந்து நம்பர் வந்தால்தான் திரும்ப திரும்ப நம்பர் கலந்து வரும்.
டபுள்ஸ் மறுபடி வந்தால் அந்த பேட்டர்ன் மாறவில்லை என்றே அர்த்தம். அதாவது பேட்டர்ன் பிரகாரம் இரண்டு நாட்கள் ரிசல்ட்டு முறையான ரிசல்ட்டு வந்துள்ளது. அதாவது நான் பேட்டர்ன் என்று சொல்வது கலந்து வரும் நம்பர்கள் தான் பேட்டர்ன். இவை மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். கெஸ்ஸர்கள் கணிப்பதும் கரெக்டாக இருக்கும். பரிசும் அனைவருக்கும் கலந்து வி விழுந்து கொண்டிருக்கும். அனைவருக்கும் என்றால் ஏசிபிசி, ஏபிசி இப்படி பல நம்பர்கள் கலந்து பரிசு விழும். டபுள்ஸ் என வந்தால் போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகும் அல்லது ஏபிஎஸ்சிபிசி பாஸ் ஆகும். ஆகையினால் இன்னும் ஒரு எட்டு நாட்கள் வரை நாம் இதை தொடர்ந்து கவனமாக பார்த்து அதன் பெ அதன் பிறகுதான் கொஞ்சம் அதிகமாக விளையாட வேண்டும் என் என்பது என்னுடைய கருத்து. ஆகையினால் நாளை ஆல்போர்டு எட்டு ஸ்ட்ராங்காக உள்ளது. அதனுடன் இணையும் எண்ணாக எட்டு உடன் இணையும் எண் ஏழோ அல்லது நாலோ இப்படி வந்தால் பேட்டர்ன் மீண்டும் சரியாகி உள்ளது என்று அர்த்தம். நாளை ரிசல்ட் வந்து வந்த பின்பு பார்க்கலாம். இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதாவது புதன்கிழமை குலுக்கல் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை.
மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து தவறாமல் நேரம் தவறாமல் கடைபிடித்து வருகிறார்களோ அவர்களுக்கு பரிசு விழுவது என்பது நூறு சதவீதம் சாத்தியம். ஆகையினால் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது இருபத்தேழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்களாகும். இவைகள் தான் இந்த பூமியை இயக்குகின்றது. ந நன்மை தீமை இதை எல்லாத்தையுமே இயக்குவது இந்த கிரகங்கள் தான். மனிதன் கிரகங்களுக்கு கட்டுப்பட்டவன். ஆகையினால் எந்த ஒரு செயலையும் நீங்கள் லாட்டரிக்கு மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஒரு கா காரியத்தை நினைத்து அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடித்து வந்தால் அது நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை தரும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.